மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரங்க அன்புக்கு பாசத்துக்கு அடிபணிஞ்சவங்க. யாராவது பாசத்தை காட்டினா திருப்பி அவங்க மேல பல மடங்கு பாசத்தை காட்டுவாங்க. அப்படி பாசம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்காண்டி உயிரை கூட கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் மேசராசிக்காரங்க. அன்பு நிறைஞ்ச மனசு உள்ளவங்க. அதை விட யாருக்கிட்டேயுமே கோபமா ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டாங்க. மனசால யாரையுமே எப்போதுமே கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனசுக்காரங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. அதை விட முக்கியமான ஒன்று, ஏதாவது ஒரு காரியத்தை ஏதாவது ஒரு செயலை செய்யணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்குமே பின்வாங்கவே மாட்டாங்க. அதை முடிச்சே தீரணும்னு முயற்சியில செஞ்சுக்கிட்டே, அதாவது விடாமுயற்சியா அந்த காரியத்தை முடிப்பாங்க. அப்பேற்பட்டவங்க தான் மேசராசிக்காரங்க. மேச ராசிக்காரங்களுக்கு முக்கியமாக இனிமேல் வாழ்க்கையில் அதாவது என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மேச ராசிக்காரங்களை நீங்க கொஞ்சம் இந்த நேரத்துல கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் அதாவது ஏப்ரல் 7 வரைக்குமே சாதகமாக சஞ்சரிக்கும் நிலையில் இருப்பதால் இதுவரைக்கும் நீங்கள் இத்தனை நாட்களாக தடைப்பட்டு இருந்த அனைத்து வேலைகளும் நடக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்க செய்ய நினைச்ச காரியம் வந்து தேவையில்லாத ஏதாவது ஒரு தடை உருவாகி அதை செய்ய முடியாமலே போயிருந்திருக்கும். இனிமேல் அந்த தடைகள் அனைத்தும் விலக விடும். அப்படி விலகும் பொழுது நீங்கள் நினைத்த காரியத்தை வந்து எளிதாக செய்ய முடியும். உங்களுடைய நீண்ட கால நீண்ட நாள் எதிர்பார்ப்பு வந்து அனைத்துமே அதாவது பூர்த்தியாக போகுது. இத்தனை நாட்களாக விட உங்க வாழ்க்கையில செல்வாக்கு வந்து உயர்ந்து காணப்படும். காசே இல்லாம பண கஷ்டத்துல இருந்த உங்களுக்கு இனிமேல் செல்வாக்கு ஆனது உயர இருக்கிறது. முக்கியமாக துணிச்சலாக செயல்படக்கூடிய ஒரு நிலையும் உண்டாக இருக்கிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, தைரியமா துணிச்சலா அதை வந்து செய்வீங்க. செல்வாக்கு அதிகரிக்கும் மாதமாக இருக்க போகுது. ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்து இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்த அந்த இடமாற்றம் இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. அதாவது ஒரு இடத்திற்கு பதவி கிடைத்து வேற வேலைக்கு ஒரு பதவியில் இருக்கிறவங்க இடமாற்றம் வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டே இருந்திருப்பீங்க. மேசராசியில் பிறந்தவர்களை இப்பொழுது உங்களுக்கு அதற்கான நேரம் வந்துவிட்டது. இடமாற்றம் நடக்க போகுது. தேவையில்லாத பிரச்சனை வாழ்க்கையில எப்படிதான் வருதுனே தெரியல, எங்கிருந்து வருதுனே தெரியல, நம்ம வாழ்க்கையில மட்டும்தான் பிரச்சனை வருதா அப்படின்னு பல யோசனையில இருக்கீங்க மேசராசிக்காரங்களே. பிரச்சனை கண்டிப்பா வரும். அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களோட காரியம் செயல் என்னவோ அதை மட்டும் நீங்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா வெற்றி வந்து நடக்கும். உங்க வாழ்க்கையில ஒருத்தரால நீங்க ரொம்ப கஷ்டத்தையும் தேவையில்லாத மன சங்கடத்தையும் சந்திச்சிருப்பீங்க. வேற யாரும் இல்லை, உங்க கூட நெருங்கி பழகுன உண்மையா இருந்த ஒருத்தவங்களால தான் நீங்க அவ்வளவு கஷ்டத்தை சந்திச்சு வந்திருப்பீங்க.
அந்த கஷ்டமே இல்லாம போக போகுது உங்க வாழ்க்கையில. ஏமாந்து போய் நிக்கிறீங்க. அந்த நபரால நீங்க இப்போ ஏமாந்து போய் நிக்கிறீங்க. உண்மையா காதலிச்சிருந்தா கூட உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு அதையெல்லாம் விட நல்ல ஒரு உறவு ஒன்று கிடைக்க போகுது. விரைவில் உங்களுக்கு ஏற்ற, உங்க மனதுக்கு ஏற்ற ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால பழசெல்லாம் நினைச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காம புதுசு உங்களுக்காண்டி ஒன்று வரப்போகுது. அதை நினைச்சி உங்க வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா இருக்கணும். நீண்ட நாட்களாகவே திருமணம் ஆகாமல் திருமண வரன் தேடிக்கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களே, நீங்கள் தேடிக்கொண்டு இருந்த வரன் உங்களுக்கு ஏற்ற வரன் இப்பொழுது வந்து அமைய போகுது. அதனால இனிமே உங்க வாழ்க்கை வந்து நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியா வாழ போறீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷம் உங்க வாழ்க்கையில படிப்படியா வந்து நடக்க போகுது. அதை விட முக்கியமா யார் மேலையும் பாசத்தை வச்சு திருப்பி திருப்பி ஏமாந்து போவாதீங்க. ஏன்னா அன்புக்கு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான் மேசராசிக்காரங்க. யார் வந்து பாசமா ஒரு வார்த்தை பேசினாலும் சரி உடனே ஏமாந்து போய் உண்மையாதான் பேசுறாங்க அப்படின்னு நம்பி பேசுவீங்க. அதனால இனிமே யாரு எப்பேற்பட்டவங்கன்னு பார்த்து பேசுங்க. தயவு செய்து யாரையுமே நம்பிராதீங்க. கூடவே தான் இருப்பாங்க, ஆனா நமக்கு நல்லது செய்யறாங்களா கெட்டது செய்யறாங்களான்னு நமக்கே தெரியாது. இனிமே பாசத்தை வச்சு ஏமாந்து போய் கஷ்டத்துல இருக்காதீங்க. இனிமே உங்க கூட பழகுற உறவை பார்த்து பழகுங்க, யாருன்னு பார்த்து பழகுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏற்ற ஒரு உண்மையான உறவு வந்து உங்களை தேடி வர இருக்கிறது. அதாவது உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் வக்ரமாக சஞ்சரிப்புதன் சூரியனும் ராகுவும் அங்கே இணைந்திருப்பதால் ஒரு யோகம், அதாவது ஒரு பக்கம் யோகம் வந்தாலும் கூட மறுபக்கத்துல தேவையில்லாத நெருக்கடி ஏற்பட வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள் இடைவெளி உண்டாக வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. தேவையில்லாத அந்நியர்களால் உங்களது குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும் நிலையும் உண்டாக போகுது. அதனால பார்த்து உங்க குடும்பத்துல சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள யாரையும் விடாதீங்க. அடுத்த ஒரு உறவு உள்ள வந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கை அவ்வளவுதான். அதனால கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் பிரச்சனைகளை தடுத்து கொள்ள முடியுமோ அதளவுக்கு தடுத்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களது இடைவெளியானது வேற மாதிரியாக மாறிவிடும். ஆசையுடன் நீங்கள் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் இழுபறியாக ஆரம்பிக்கும். ஒரு காரியத்தை நினைச்சிருப்பீங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு, ஆனா இந்த நேரத்துல அதுல தேவையில்லாத பல தடைகள் ஏதாவது ஒரு விதத்துல இருந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். அதை நினைச்சு உடனே பின் வாங்கிறாதீங்க. கண்டிப்பா முயற்சி மட்டும் செய்துக்கிட்டே வாங்க. அதற்குன்ன வெற்றி கண்டிப்பா சில நாட்களை வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல இடத்தை வாங்க விற்க வேண்டிய நிலையும் ஏற்பட போகிறது.
வண்டி வாகனம் வகையில் தேவையில்லாத பல செலவுகள் இந்த நேரத்தில் மேசராசிக்காரங்களுக்கு அதிகரிக்க போகிறது. ஆறாம் இட கேதுவும் லாபஸ்தான சனியும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நீங்கள் எதை செய்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் சரி, உங்க கூடவே இருந்து வழி நடத்துவாங்க. நினைத்த வேலைகளை நீங்கள் நினைத்தபடி இந்த நேரத்தில் நடத்தி கொள்ள முடியும். அந்த அளவுக்கு நன்மையும் உண்டாக போகுது. முடங்கி கிடந்த உங்களது தொழிலில் இப்பொழுது ஒரு முன்னேற்றம் ஒன்று ஏற்பட போகுது. பணியாளர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தான் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல சங்கடங்களை, பிரச்சனைகளை நீங்க சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட பல தொல்லைகள், அதாவது கூடவே பழகி உங்களுக்கு எதிரியா மாறி நிற்பாங்க, அவங்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகுது. இனிமே உங்க வாழ்க்கையில உங்களுடைய எதிரிகள் யார் என்று நீங்க எளிதாக கண்டுபிடிக்கும் சூழ்நிலையும் உருவாகும். அதனால் கூட இருப்பவங்க எப்பேற்பட்டவங்கன்னு கொஞ்சம் பார்த்து பழகிறதா மேசராசிக்காரங்களுக்கு நன்மை. உங்களுடைய அதாவது பல வழக்குகள் இந்த நேரத்தில் நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு இந்த நேரத்தில் சாதகமாக மட்டுமே முடிய போகுது. அரசியல்வாதிகளுக்கு இந்த நேரத்தில் புதிய பொறுப்பு, பதவி அனைத்துமே தேடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மனசுல ஒரு கனவை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வர மேசராசிக்காரங்களே, உங்களுடைய கனவு நனவு அத்தனையும் நனவாக போகிறது. உங்க வாழ்க்கை ஒரு வெற்றியை நோக்கி நகரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இந்த நேரத்தில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, ஏது சொல்றாங்க, அதை கேட்டு நடந்தீங்கன்னா நீங்க உங்க படிப்புல முன்னேறலாம். கண்டிப்பா அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகவும் செய்யலாம். மேச ராசிக்காரங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல கஷ்டம், நஷ்டம், தேவையில்லாத பிரச்சனை, கரடு முரடான பாதையை தாண்டி தான் நீங்க வாழ்க்கையில இப்போ ஒரு கட்டத்துல வந்து உக்காந்துருக்கீங்க. அதாவது மனசுல விரும்பினது ஒண்ணு, வாழ்க்கையில நடந்தது ஒண்ணு அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒண்ணு நடந்திருக்கும். அந்த வாழ்க்கை இனிமே நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு பல யோசனையில இருப்பீங்க. அதெல்லாம் தூக்கி தூரா போடுங்க. நம்ம விரும்பினது கிடைக்கலனா நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை நம்ம நல்லபடியா வாழ்ந்துட்டு போகணும். இதனால உங்களுக்கு கிடைச்சதை வச்சு நீங்க சந்தோஷமா வாழுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லபடியாவே இருக்கும். குடும்பத்துல தேவையில்லாத பல பிரச்சனைகளும் உருவாக போகுது கணவன் மனைவிக்கு இடையில. அதை எப்படியாவது நீங்க தான் தடுத்துக்கணும். உங்களுடைய உறவுல யாராவது அந்நியர்கள், வெளியில் உள்ள நபர் யாராவது வந்தா அவங்களெல்லாம் அவங்க சொல்றத காத்துல கூட வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். கண்டிப்பா பண ரீதியாகவே நீங்க வந்து பல கஷ்டத்தை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இனிமே உங்களுக்கு பண ரீதியா இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இருந்த இடமே இல்லாமல் போக போகுது. உங்க வாழ்க்கை சொல்ல போனா உச்சத்தை நோக்கி போக போகுதுன்னு சொல்லலாம். அவ்வளவு நன்மைகளும் வெற்றிகளும் வாய்ப்புகளும் தான் உங்களை தேடி வர இருக்கிறது.
எவ்வளவோ கஷ்டம். வேலை பார்க்க போனீங்கன்னா அங்கே தேவையில்லாத கூட வேலை பார்க்குறவங்களாலும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளாலும் சரி, மன உளைச்சலுக்கு ஆளாகி போய் இருக்கீங்க. நீங்கள் உங்களுடைய கஷ்ட நஷ்டம் எல்லாமே தீரப்போகுது. விரைவில் மிகப்பெரிய அளவில் நன்மை உங்க வாழ்க்கையில உண்டாக போகுது. அதனால உங்க முயற்சி என்னவாக இருந்தாலும் சரி, அதை விடாமுயற்சியா நீங்க செய்து கொண்டே வாருங்கள். விரைவில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை நீங்க சந்திக்க தான் போறீங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பம் ஒன்று நடக்க போகுது. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.